இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இது எதுக்குடா காலையில் மரத்தை வெட்டுறீங்க கேட்காதீங்க. இதுக்கு வந்து எதுக்கு மரத்தை வெட்டுறோம்னா, இது வந்து என்ன மரம் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன் இது என்ன மரம்னா, அதுக்கு வந்து எதுக்கு இந்த மரத்தை வெட்டுறோம்னா, இப்போ நம்ம வந்து நெல் நட போகிறோம். அது வந்து நெல்லுக்கு வந்து தழைச்சத்து தேவை. அது வந்து தலைச்சத்துக்கு பதிலாக அதுக்கு தான் அந்த மரத்தை வெட்டி எல்லா மரத்தையும் போய் ஏற்றிட்டு இருக்கோம் டிராக்டரில். இது வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டரில் ஏற்றி பின்னாடி 9 கலப்பையில் வச்சு அப்படியே கொண்டு போய் வயலில் போட்டுறோம். அது வந்து எப்படி வயலில் போடுறோம், எடுத்து என்ன பண்ணுறோம், இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள். இது வந்து என்னத்துக்கு இப்போ நான் வந்து நெல் நடுறோம், அதுக்கு வந்து தழை போட போகிறோம், தழைச்சத்து. அது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு தழைச்சத்து போடுறோம்னா, அது வந்து 3 நாளில் நல்லா நாற்று நெல் நடுறோம்னா நாற்று எழுந்திரிச்சிரும் சீக்கிரமாக. அது பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் தலையெல்லாம் டிராக்டரில் ஏற்றிட்டு இப்போ தான் போயிட்டுருக்கோம். நம்ம தான் டிராக்டர் ஓட்டுறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் இப்படி தான் போட்டிருப்போம் தலையை வயலில் ஃபுல்லாக பழைய வயலில் போட்டு, அதுக்கப்புறம் வந்து வயலில் போட்டு அப்புறம் வந்து 3 நாள் இப்படி கிடக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா வயலில் இப்படி வரிசையாக அடுக்குவோம். அது வடிக்கி தான் அப்புறம் 3 நாள் கிடக்கும் வயலில். அப்புறம் தான் வந்து ரொட்டேட்டர் வச்சு அப்படியே உழவு உழுதுருவோம். அது பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. நம்ம வந்து இந்த தடவை நம்மளே நாற்று போட்டிருக்கோம். போன தடவை நம்ம நண்பர்கிட்ட இருந்து வாங்கி நெல் நாற்று அந்த இதை பார்த்து நம்ம நாற்று போட்டோம். இப்போ அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன் நம்ம சேனலில், பார்த்துட்டே இருங்க. இந்த தலையெல்லாம் பாருங்கள், இது என்ன எல்லாம் தலை சொல்கிறேன், உதிய மரம் இது இந்த தலையெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் தலையை போட்டிருப்போம். வரிசையாக ஒரே சைடாக குச்சி, அடி குச்சி, நுனி குச்சி வச்சு எப்படி அழகாக நீட்டாக இருக்குது. இதே மாதிரி போட்டு அப்படியே வந்து ரொட்டேட்டர் போட்டு உழுதுருவோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.